மாமா.
தாத்தா என்னை பேசிவிட்டார், என்னை விடு நான் வருகின்றேன், என்னை விடு நான் வருகின்றேன், என்னை விடு நான் வருகின்றேன், என் நாட்டுக்கு செல்கின்றேன், என் கையை விடு நான் செல்கின்றேன், என் கை.
யோ யோ இரியா, யோ யோ, அட இரியா, யோ இரியா, அவசரப்படாத. அட பெரியம்மா இங்க பாருங்க இரியா. யாருக்கு யாரு பிடிச்சி கட்டியா
சுத்தி
தாத்தா?
ஆனா சகுனியுடைய வார்த்தை கேட்டு பூதரைக்கு அனுப்புனிய, என்ன ஒரு வார்த்தை கேட்டியா?
ஆ ஆமா ஆமா, அதான் தப்பு பண்ணிட்டோம்.
கேட்கல.
நான் அப்பயே சொன்ன கேளுன்னு.
886 வருடம் சொல்ற தாத்தா அம்மா மகனாச்ச நிர்வாச்சாரி ஒரு வார்த்தை கேட்காத சகுனி வார்த்தை மட்டும் நீ இந்த அர்த்த பார்க்கணும்னா ஊர்ல இருக்கிறாங்களா நாட்டுக்கிறாங்களா காட்டுக்கு செத்து போயிருந்தா தெரியாது இல்லையா?
தாத்தா ஏ ஆ ஆ ஆ ஏன் தாத்தா?
என்ன வந்து 12 ஆண்டு
12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம்.
அவர் 6 வார்த்தை அவிச்சது
ஆரண்ய வாசனா வனவாசம்.
செய்ய வேண்டும்.
ஐயா அஜ்ஞாத வாசமா? யாரு யாரு? என்ன தாத்தா என்னவோ பயமுறுத்துற?
12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்சாவது வாச காலம்.
ஆமா
அந்த அஞ்சாவது வாசம் கழிச்சு கழிச்சு வந்தா எப்படி ஜெகன்பேர் மாதிரி ராஜ்யம் தர சொன்னேன்.
ஆ ஆ இழந்த ராஜ்யம் தரேன்னு சொன்னா
அந்த அஞ்சாவது வாச காலம் இது எப்படி சொன்ன பாண்டவர் இன்னார்
ஒருவருடைய கேத்திரத்துக்கும் தெரியலாகாது.
இன்னாருங்க தெரியுமா? அவர் மாறு வேண மூன்று பேர் அவர் மறுமையில் பாராட்டு.
ஆமா மாறி வேஷம்.
அவர் அஞ்சாவது வாச காலத்துல மாறு வேஷத்துல இருப்பார்.
ஐயா ஆறு விரத்தார்களும் சுய உருவோடு காண மாட்டார்களா?
ஆனா இருக்க முடியாத நாடு. ஆஹா, ஆறு வேடர்கள் உருவத்தை மாத்திருப்பாங்க. அவங்க இருக்க முடியாத நாடு. மாதம் மும்மாரி பெய்யும், காய்க்காத மரம் காய்க்கும், பூக்காத மரம் பூக்கும், கண்ணு போடாத பதுமெல்லாம் கண்டுதல் போடும்.
ஆஹா, ஐயா, என்னடா இது பரட்டு பஸ் உருமா கண்ணு போடா?
ஆமா, சென்னலானது ஓங்கி விளையும். அந்த நாட்டில் தான் இருப்பாங்க பாண்டவர்.
அதான்
மூவர் விட்டு போன்னு சொன்னியா?
யாரா எந்த போனா அப்படி கேக்குறாப்பா.
எந்த நாள் கிராமமாக
ஏய் சுடலே, ஏய் சுடலே, ஏய் சிகப்பு தூதா, எந்த பக்கம் போய் வந்த?
நானா?
ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ
தெற்கே தெற்கே தெற்கு போய் பார்த்தங்க.
ஆ ஆஹா, அதிசயம் மேலாக கண்டாயோ?
என்ன என்ன காரணம்? நிறைய கிடக்குதுங்க. குவார்டருக்கு 10 ரூபாய் பாட்டில் மேலே ஏற்றுட்டாங்களா?
நீ போலாம் போ. ஏய், எங்கே சென்றாய்?
மகாராஜா, திசை
ஏதாயிரம் அதிசயம் போற தூதரே, व्यசனம் வேண்டாம்.
ஒண்ணுமே காணவில்லை. சொல்லுங்க ஐயா.
இப்ப இல்லைனாலும் அடுத்த வருஷம் வித்துக்கலாம். நீ எங்கு சென்றாய்?
தென்திசை அதிசயம் ஒண்ணும் கிடையாது சார்.
அதிசயம் மடியில மணல கட்டினு
வளர கட்டினு செடியெல்லாம் இறச்சி பாருங்க, பாட்டு ஒரு பூட்டே கிடையாது.
ஒண்ணும் கிடைக்கல. நீ போ, வெங்காயம் வாங்கிடுறான்.
வீதி மண் எத்தான் பானை செய்யும்.
ஏய், நீ சென்ற இடம்
நான் வடதிசை சென்றேன்.
அதிசயம்.
அதிசயம். ஆனால் ஒரு அதிசயம் காதிலே கேட்டேன்.
ஆனால் சொல்லாத, அதிசயத்தை மட்டும் சொல்லு.
கேட்டேன் தான் சொன்னேன்.
ஆ ஆ
என்னன்னு கேட்டியா? என்ன முறைச்சு பார்த்தா சொல்ல மாட்டேன், பயமா இருக்குது. பார்வையே சரியில்லை. அதனால வடதிசையிலே சென்ற பொழுது அங்கு மச்ச நாடு, விளாடபுரி பட்டணம் என்பது ஒரு நாடு.
அதிசயம் ஏதாவது கண்டாயா? மற்ற தேசம் சொல்ல முடியாத நாட்டை கண்டாங்க, என்ன அதிசயத்தை கண்டாய்?
அங்கு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய யாதவ பிள்ளைகள்.
என்னடா ஏன்டா எல்லா இடத்துலயும் தான் ஆடு மாடு மேய்க்குது? திருக்கை குன்ற முகம் போய் பாவரையா, ஒரு ஒரு வீடு 100 ஆடு 200 மாடு வச்சுக்கிறாங்க. அது ஒரு அதிசயமா?
ஆமாயா, அது ஆடு மாடு மேய்க்க அவசியம் இல்லை.
ஆ
அவங்க குடும்ப நேரில் மாட்டை நிறுத்திட்டு அந்த மேய்ச்சி இந்த ரெண்டு பேர் பேசியிருந்தாங்க.
ஆ என்னடியா?
என்னன்னு பேசுகிறாங்க, நான் பின்னால் அப்படியே பதுங்கி இருந்து கேட்டிருந்தேன்.
ஆ ஆ
மச்ச நாட்டிலே ஒரு அம்மா வந்திருக்கிறாங்களாம், தலைவிரி கோலமாக.
ஆ ஆ
அந்த அம்மாவுக்கு 5 பேரா நாமதேயம். வண்ணமகள், பூமாலக்காரி, சயனந்தரி, விருதசாரணி, பனிமாது.
ஒரு பொண்ணுக்கு 5 நாமதேயம்.
ஆமா, 5 பேரும் அந்த அம்மாவுக்கு.
அது எத்தனை வேணாலும் வைக்கலாம், நம்ம விருப்பம் தான் அது. ஆ
அப்படி இருந்தா அந்த அம்மா என்ன பண்ணாங்களா, விளாடனுடைய மனைவியாக இருக்க முடியாத சுதர்த்தனா தேவிக்கு தினந்தோறும் மலர் ஒன்று சென்று மலர் எடுத்தாந்து கொடுக்குறது, மாலை காட்டுறது வழக்கம்.
பணிவிட வேலை செய்வது ஆஹா,
மலர் எடுக்கும் போது அந்த சுதர்த்தனா தேவி தம்பி கே கே நாட்டாரசு சிங்கப்பல் கீச்சகன் பார்த்துட்டான்.
யாரு?
சிங்கப்பல் கீச்சகன்.
கேகய நாட்டு வள்ளல்.
ஆமா,
ஒரு ரோமத்திற்கு 70 சிங்க பிராமண வளர்த்தவன்.
அந்த ஆளு அந்த வழியா வந்து மலர் பறிக்கும் போது பார்த்துட்டு அந்த அம்மா மேல் முகம் கொண்டு
யாரு கேட்டனா? இந்த வண்ணமானமே இது.
ஆமா துரத்தி கொண்டு போவ அந்த அம்மாவுக்கு ஆகாய கணவன்மார்கள் ஆகாய கந்தர்வர்கள் 5 பேர் இருக்கிறாங்களாம்.
ஆஹா, ஆகாய கந்தர்வர்கள் 5 பேர்கள்.
ஆமா ஆமா, அதுல ஒரு ஆள் குதிச்சு அந்த கீசகரை பிடிச்சு மண்டையை உடைத்து
ஆஹா,
மண்டபத்தை அகலாக பாவித்து என்னையா உதிரத்தை எண்ணெயாக ஊற்றி நாக்கை பிடுங்கி திரியாக போட்டு அந்த மண்டபத்திலே விளக்கேத்து வச்சுட்டாங்களாம்.
கேஜருடைய மண்டைய உடைய
ஆமா,
மகாராஜா நாக்கை பிடுங்கி
அந்த தசையெல்லாம் பிடிச்சு சாணி மொத்தையா வச்சாங்களாம். உதிரத்தை எண்ணெயா ஊத்துனாங்களாம், நாக்கை திரியா போட்டாங்களாம்.
கண்ட அதிசயம்
மாதம் மும்மாரி பெய்யுது காஞ்சாத
அதாங்க,
மாதம் மும்மாரி பெய்யுது.
அதிலிருந்து மாதம் மும்மாறி பெய்யுது, காய்க்காத மரம் காய்க்கிறது, பூக்காத மரம் காய்க்கிறது.
அது மட்டும் இல்லையோ, அவ தம்பி மார் 104 பேர் உம கட்டுறான். பூரா பேரை முடிச்சு 10 8 5 6 7 8 9 4.
அந்த நாடுதான் செழிப்புன்னு சென்னை வாங்கி நல்லதா இருக்குது. அது சொல்லியிருந்தாங்க, நான் கேட்டிருந்தேன்.
இதானா நீ போ
அதான் நான் கண்டது.
ஆடா சபாஷ்
பாப்பா. மாமா
மருமகனே,
மாமா, செய்தியை கண்டாயா?
மருமகனே, ஆஹா,
அது ஏன் இந்த ஐந்து வித நாமதேயங்களுடன் இருக்கக்கூடியது?
ஏன் யாருக்கு யார்?
அது ஆள் யாரு? அப்படியான ஆயாக கந்தர்வர்கள் 5 பேர்கள் என்றால் அது ஆளு யாரு பேரு? அப்படி என்று அது விவரம் தெரியாது.
எப்படி?
ஐவர் ராஜாக்கள் தான் கந்தர்வர்கள்.
ஓஹோ,
ஆமா, அப்படியானால் அந்த கேட்டகனை கொன்றது அது யாருக்கு வேணும்?
யாரு யாரு?
யாருக்கு வேணும்? பாசமுள்ள வண்ணமகள் ஐவர் தேவி மச்ச நகர் செழிப்படைந்த விதத்தினால் அது பாதமுள்ள பாதமுள்ள
அதனால கரெக்டாக பார்க்குறாங்க.
மற்ற நகர் செழிப்படைந்த விதம்தான். மாமா, ஐந்து வித நாமதேயங்களும் இருக்கக்கூடிய தலைவரை கோலத்தோடு இருக்கக்கூடிய அந்த வண்ண மகள் சைனந்தினி விரதசாரணி பூமாலைக்காரி பனிமாது.
ஓஹோ,
அப்படியானால் இது திரௌபதியை தவிர வேற யாரும் இல்லை.
கிடையாது.
ஓ, அது ஏன்?
அதனால
பேருக்கு கந்தர்வர்கள் பேர் உண்டு.
ஓ, கந்தர்வன் என்ற பேரு இந்த 5 பேருக்கு உண்டு.
உண்டு.
ஆனா இன்னொரு காரணம், கீச்சகனை கொன்றவன் பீமனே ஆகும், வேறு ஒருவரால் முடியாது.
எப்படி எப்படி?
அது ஏன் நாங்கள் 7 பேர்கள் சரி பரம்பரைத்தவர்கள். அதனால பாண்டவர் எங்க இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு.
வெளிப்படுத்தணும்னா சபையா அதானே
பாண்டவரை வெளிப்படுத்தணும்னா சபையை கூடணும். சபையில யாரா இருக்கிறாங்க பாரு.
அவர் வந்துக்கிறாரு, இவர் பாண்டியர் வந்துக்கிறாரு, நோனாமத்தார் வந்துக்கிறாரு, சின்னவந்தார் வந்துக்கிறாரு, கந்தாத்தார் வந்துக்கிறாரு, ஆனந்த மாதார் வந்துக்கிறாரு. ஏங்க பத்திப்பேட்டை காட்டுல இருந்து ஒருத்தர் கூட வரலங்க.
ஓ
நாங்க தாரி காலத்துல வந்துக்கிறோங்க.
தாதி குளத்துல வந்துக்கிறாரு, மீதி யாரும் வரலங்க.
இப்ப எல்லா ஊர்ல இருந்து கூத்து பார்க்க வந்தவங்கள நான் கேட்டேன்.
யாரு யாருங்க சபையிலையா?
ஓ அத்தமா நகர் ராஜ சபையில யாரு இருக்கிறாங்க பாரு.
உங்க நண்பன் புதுசா அந்த ஒரு ஆளு, புதுசா ஒரு ஆளு புதூருக்கு வந்தாரு. புதுசா புதூருக்கு வரல, புதுசா அந்த திருக்கத்தர்.
ஓ என் நண்பன் ஐயா டேய் பையா டேய் சீக்கிரமா கூட போனா கூட.
அவர் தாங்க ஆள் இல்ல, அந்த சேர் காலியாகுது. சபையிலே துரியோதன மன்றல் சுகுல நண்பன் திருக்கத்தரை அழைக்க திருக்கத்தல் சபைக்கு வருவாங்க.
லைட் மட்டும் கம்மி பண்ணி.